அனைவருக்கும் வணக்கம். உங்கள் அனைவரையும் இலங்கை பத்திரிகை ஸ்தாபனத்தின் ஜனநாயக எதிர்காலத்திற்கான வலுவான பாராளுமன்றம் திட்டத்தின் LMS நிகழ்ச்சியினூடாக சந்திப்பதில் மகிழ்ச்சி. இந்த LMS திட்டத்தில் பாராளுமன்ற நடைமுறையின் அடிப்படை விடயங்கள் பற்றிய விடயங்களை நீங்கள் தெரிந்து கொள்ள இருக்கின்றீர்கள். அதில் பிரிவு ஒன்றில் நாம் பார்க்க இருப்பது பாராளுமன்ற நடைமுறையின் அடிப்படை விடயங்கள். முதலாவது அறிமுகம். பிரிவு ஒன்றின் கற்றல் நோக்கங்களாக ஜனநாயகத்தை நிலைநாட்டுவதற்கும் மேம்படுத்துவதற்கும் நாட்டின் பிரஜைகளுக்கு, அதாவது குறிப்பாக இளைஞர்களுக்கு உள்ள பங்கினை பற்றி கலந்துரையாடுதல், அடுத்து பாராளுமன்ற முறை மற்றும் ஜனாதிபதி முறை போன்ற எண்ணக்கருக்கள் குறித்த தெளிவை பெற்றுக்கொள்ளல், அடுத்து ஒரு நாட்டின் சட்டமன்றத்தின் அதாவது பாராளுமன்றத்தின் பங்கினை புரிந்து கொள்ளுதல், அடுத்து இலங்கையின் பாராளுமன்ற வரலாற்றையும் அதன் பரிணாமத்தையும் விளக்குதல். இவை கற்றல் நோக்கங்களாக காணப்படுகின்றன. அடுத்ததாக நாம் பார்க்க இருப்பது பாடத்திட்டத்தின் அறிமுகம். அதாவது இலங்கையின் பாராளுமன்ற முறை பற்றி நீங்கள் ஏன் அறிந்து கொள்ள வேண்டும்? முதலாவது, நீங்கள் இலங்கையின் பிரஜை என்ற ரீதியில் நாட்டின் ஆட்சி முறை பற்றிய புரிதல் உங்களுக்கு இருக்க வேண்டும். இரண்டாவது, பாராளுமன்ற அமைப்பின் அடிப்படை கோட்பாடுகள் மற்றும் கருத்துக்களை புரிந்து கொள்வதன் மூலம் நீங்கள் அரசியல் பிரச்சனைகளை மிகவும் புத்திசாலித்தனமாக பகுப்பாய்வு செய்ய முடியும். மூன்றாவது, உங்களில் தாக்கம் செலுத்தும் தீர்மானங்களை பாராளுமன்றம் எடுக்கின்றது. உங்கள் வாழ்க்கையில் எடுக்கப்படும் தீர்மானங்களின் தாக்கங்கள் பற்றி நீங்கள் அறிந்திருப்பது அவசியம். நான்காவது, உலகளாவிய உரிமை பிரஜையொருவரின் சொத்தாகும். விவேகமுள்ள பிரஜைகள் அதனை திறனுள்ள வகையில் பயன்படுத்த முடியும். ஐந்தாவது, எதிர்கால சந்ததியினரின் அரசியல் அறிவிலேயே நாட்டின் எதிர்காலம் தங்கியுள்ளது. சரி, அடுத்ததாக ஜனநாயகத்தை நிலைநாட்டுவதற்கும் மேம்படுத்துவதற்கும் இளைஞர்களுக்கான பங்கு என்னன்னு சொல்லி பார்க்கலாம். உள்ளடங்கல் அரசியல் பங்கேற்பானது அரசியல் அடிப்படை மற்றும் ஜனநாயக உரிமை மட்டுமன்றி நிலையான மற்றும் சமாதானமான சமூகங்களை உருவாக்குவதற்கும் இளைய தலைமுறையின் குறிப்பிட்ட தேவைகளுக்கு பதிலளிக்கும் கொள்கைகளை உருவாக்குவதற்கும் முக்கியமானது. அரசியல் நிறுவனங்கள், செயன்முறைகள் மற்றும் தீர்மானமெடுக்கும் கட்டங்களில் இளைஞர்கள் போதுமான அளவில் பிரதிநிதித்துவப்படுத்த வேண்டும். குறிப்பாக தேர்தல்களில் அவர்கள் தமது உரிமைகளை அறிந்திருக்க வேண்டும். சகல மட்டங்களிலும் அர்த்தமுள்ள வழியில் பங்கேற்பதற்கு தேவையான அறிவு மற்றும் திறனை வழங்குவது அவசியமாகும்.